இது வந்து இந்த வீதியர் காலத்தில் வந்து முதலாவதாக நிர்மாணிக்கப்பட்ட வைத்தியசாலையாக இருக்குது. ஆண்கள் பாடசாலை. என் நண்பர்கள் சில பேர் இங்கே தான் படிச்சிருக்கணும். சந்தையில் கிடைக்கிற விலையை விட வந்து குறைஞ்ச விலையில் வந்து கொடுப்பினோம். இந்த ஸ்கூலில் படித்த ஆட்கள் யாரும் இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து மறக்காமல் கொமெண்ட் மூலம் தெரியப்படுத்துங்க. இங்கேயும் வந்து ஆட்கள் வந்து தான் போவினோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, ச சித்தங்கனியிலிருந்து சண்டிலிப்பாய் போய் அங்கே இருந்து சங்குவேலி ஊடாக வந்து மானிப்பாய் பிரதேசத்துக்கு போய் மானிப்பாய் பிரதேசத்தை வந்து முழுமையாக சுற்றி ஒரு முழுமையாக சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு துவிச்சக்கர வண்டி பயணமாக தான் வந்து இந்த காணொலி அமைய போகுது. இந்த காணொலி வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். மறக்காம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு தாங்க. தொடர்ச்சியாக வந்து காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்வையிடுங்க. காணொலிக்குள்ளே போகலாம். சித்தங்கேணி சந்தி கிட்ட வந்துட்டோம். இப்போ சித்தங்கேணி சந்தியால் தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து இட வலதுபுறம் தெரிகிற ரோட் வந்து இப்படியே அராலிக்கு போகுது. இடதுபுறம் போகிற ரோட் வந்து அப்படியே வெள்ளைக்கு போகுது, பலாலிக்கு போகிற ரோட். நம்ம வந்து சித்தங்கேணி பிள்ளையார் கோயில் இஞ்சால வலதுபுறம் இருக்கிறது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கான பிரதேசத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ சங்கான பிரதேசத்தால் போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடதுபுறம் போகிற ரோட் வந்து மல்லாகத்தை நோக்கி போகுது. சண்டிலிப்பாய்க்கு வந்துட்டோம். சண்டிலிப்பாய் சந்தி கிட்ட வந்துட்டோம். இப்போ சண்டிலிப்பாயிண்ட இந்த சந்திண்ட வலதுபுறம் போகிற ரோட் வந்து மானிப்பாய்க்கு போகுது. அப்படியே மானிப்பாய் போய் யாழ்ப்பாணம் போகிறது எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பாதை. ஆனால் வந்து நாங்கள் இப்படியே நேராக போய் சங்குவேலியால் உடுவில் மகளிர் கல்லூரி வீதியால் போய்த்தான் மானிப்பாய் போக போகிறோம். இப்படியே வந்து நேர சங்குவேலி போகுது இந்த பாதை. இந்த சங்குவேலி வயல்வெளிகளுக்கால போய் உடுவில் மகளிர் கல்லூரி கிட்ட போய் அங்கே இருந்து வெள்ளதபுரம் திரும்பி தான் வந்து நாங்கள் மானிப்பாய்க்கு போக போகிறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்வையிடுங்க. இது உங்களுக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இந்த அருகில் இருக்கிற வயலில் பார்த்தீங்கன்னா நெல் எல்லாம் விளைஞ்சிருக்கு. அங்கால நேராக பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தென்னை மரங்கள் வச்சிருக்கணும் ஒரு அடுக்கில்.
இதை தாண்டி போனால் தான் வந்து அங்கால வந்து ஒரு பெரிய வயல் தொகுதி ஒன்றும் இருக்குது அங்காளி பக்கம். இந்த வீதியால் வந்து நான் கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆறு மாத காலம் வந்து தொடர்ச்சியாக பயணிச்சிருப்பேன். ஒரு வேலை நிமித்தம் வந்து இந்த வே இந்த வீதியால் தான் போய் வரேன். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரம் உண்டு. இந்த ஆலமரத்தோட இணைஞ்ச மாதிரியே ஒரு கோயிலும் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் வைரவ கோயிலாக இருக்குமுண்டு. இங்கேயும் வந்து இந்த வயல் கரையோடு இணைஞ்ச மாதிரி ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வயல்வெளி. இப்போ வந்து நேரம் மூன்று மூன்று மூன்றே முக்கால் நாலு மணி ஆகுது. ஸோ இனி நாலரைக்கு பிறகு கொஞ்சம் வெயில் குறைஞ்ச பிறகு வந்து இங்கே வந்து விவசாயிகள் வேலை செய்வினா பார்க்கலாம். நான் கொஞ்சம் நேரத்துக்காக வந்ததால் இப்போ அதை பார்த்து கதை கேளாத. பாதை எந்த இடது புறத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு ஆள் வந்து மாம்பழங்கள் வந்து விற்று கொண்டிருக்கிறார். இங்கே வந்து இந்த வெள்ளரி காய் பழ வெள்ளரி பழ சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயல் கரையில் வந்து பெருமளவில் வந்து இந்த வெள்ளரி காயல் வந்து அறுவடை செஞ்சு இந்த கரையிலேயே வச்சு விற்று கொண்டிருப்பினோம். விலையும் வந்து சந்தையில் கிடைக்கிற விலையை விட வந்து குறைஞ்ச விலையில் வந்து கொடுப்பினோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோட்டு அப்படியே போக அங்காளி சைடு வலையும் வந்து கூடுதலாக வந்து மாம்பழங்கள் வந்து அந்த வீதி கரையோரங்கள்லேயே சந்தைப்படுத்தி இருப்பினோம். அப்படியே இங்கே இருக்கிற மரங்களில் பிடுங்கி வந்து வச்சிருப்பினோம். நான் முதல் வாங்கி வந்து கிலோ நூறுரூவா அப்படி போணுச்சு. அப்படியே இந்த வயல்வெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இஞ்சால வந்து கட்டடங்கள்லாம் இருக்குது. மாம்பழங்கள் காய்ச்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரோட்டு கரையில் இந்த மாமரம் நிற்கிது. இஞ்சால வந்து பெருமளவில் வந்து குடியிருப்புகள் இருக்குது. அந்த வயல் தாண்டி வந்தோடனே விளாம்பழ மரம் உண்டு. இதுவும் அப்படியே ரோட்டோரங்கள்லாம் நிற்கிது இந்த மரங்கள். ஸ்ரீ விநாயகர் பல்பொருள் வாணிபம்.
வந்து ஒரு பிரம்மாண்டமான வீடு ஒன்று இருக்கு. இந்த சைட்டும் ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டி இருக்கு. இப்போ அண்மையில தான் நிர்மாணிக்கப்பட்டது. இந்த மருதனாமடத்தை அண்மித்த இந்த பகுதிகள் வந்து உண்மையிலேயே துரிதமாக வந்து அபிவிருத்தி அடைஞ்சு வாரதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது இந்த பக்கத்தில். அப்படியே வந்து உடுவில் மகளிர் கல்லூரி கிட்ட வந்துட்டோம். இந்த பக்கம்தான் வந்து ஆரம்ப பிரிவு இருக்குது இந்த பாடசாலைன்ற. இதான் வந்து நான் சொன்ன சந்தி. இதில் வந்து இடதுபுறம் இப்படியே வந்து மருதனாமடம் போய் அப்படியே தொடர்ச்சியாக கைதடி சந்தி போய் ஒன்பது வீதிக்கு ஏறுது. நாங்கள் வந்து வலதுபுறம் தான் பயணிக்க போகிறோம். இந்த வலதுபுற பாதை வந்து இப்படியே மானிப்பாய்க்கு போகுது. இப்படியே மானிப்பாயிலேருந்து கைதடி சந்தி வேறு தான் இந்த ரோடு இருக்குது. இந்த வீதியால் பயணிக்க வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறத்துலேயும் அப்படியே இடதுபுறத்துலேயும் வந்து ரெண்டு கோயில்கள் இருக்குது. இந்த கோயில்களையும் போய் பார்த்துட்டு போவோம். கேணி ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இது வைரவ கோயிலாகும். இந்த கேணியை போய் பார்ப்போம். ஒரு பெரிய கேணியாக தான் இருக்குது. ஆனால் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா வைரவ சூலம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் அங்கால ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது இந்த தீர்த்த கேணியாக இருக்கும் போல். அந்த அந்த மெத்த கோயிலை போய் பார்ப்போம். பிள்ளையார் சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இது பிள்ளையார் கோயிலாக இருக்கும். ஓ, இது ஒரு பிள்ளையார் கோயில். உடுவில் ஸ்ரீ சிவஞான பிள்ளையார், உடுவில் சிவஞான பிள்ளையார் கோயில். இப்படியே தொடர்ந்து வந்து மானிப்பாய்க்கு பயணத்தை தொடருவோம். நானும் வந்து இப்போ தான் அந்த கோயிலை பார்த்தேன். உடுவில் மத்திய விளையாட்டுக் கழகம், உடுவில் மத்திய மத்திய விளையாட்டுக் கழகம். ஒரு கட்டடம் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும், பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய அளவில்.
பயணம் ஆரம்பித்து ஒரு அரை மணத்தியாலம் ஆகுது. இன்றைக்கு வந்து நண்பர்கள் யாருமே இல்லை, நான் தனியாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். பக்கத்தில் ஆனே ஓரளவு மாதிரி போய் சேருவோம்ண்டு. இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது மானிப்பாய் கிட்ட போகிறதுக்கு. போய் வந்து அங்கே மானிப்பாயில் இருக்கிற மருதடி பிள்ளையார் கோயிலேருந்து முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து வடிவாக காணொலியாக பதிவிடுறேன். இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து மானிப்பாய்க்கு கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தான் இருக்குது மானிப்பாய் போலீஸ் நிலையத்துக்கு கிட்ட போகிறதுக்கு. இந்த மூலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து ஒரு மாடி வீடு ஒன்று இருக்குது. இங்கால வந்து அருள்மனை முதியோர் இல்லம் என்று ஒரு முதியோர் பராமரிப்பு நிலையம் ஒன்று இருக்குது. இங்கால காரைநகர் பத்தொன்பது கிலோமீட்டர் யாழ்ப்பாணம். இப்படியே நேராக வந்து போனால் வந்து காரைநகர் போகிற பாதை தான். நாங்கள் அதால் டிரெக்டாக வராமல் வந்து சுற்றிட்டு வந்தோம். நாங்கள் இடதுபுறமாக திரும்பினா சரி, நாங்கள் மாநில பிரதேசத்துக்கு உள்ளே போயிடலாம். இந்த சந்தியால் கொஞ்சம் கடைகள் இருக்குது. இதான் வந்து மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோயில். உள்ளுக்கு இருக்கா போய் பார்ப்போம். இது வந்து இந்த வீதியின் ஆலயத்தின் பின்புறம் தான் வந்து வீதியோட இணைஞ்ச மாதிரி இருக்குது. நாங்கள் முகப்பு தோற்றத்தை போய் பார்த்து கும்பிட்டு வருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆலயத்தின் கோபுர நிர்மாணிப்பு வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டு இருக்குது. இந்த ஆலயத்தின் திருவிழா வந்து அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி, அதாவது புது வருட பிறப்பை வந்து தேரா கொண்டு நடக்கிறது. நான் வந்திருக்கேன் இந்த உற்சவங்களுக்கு. கோயிலுக்குள்ளே போவோம், போய் கும்பிட்டு வருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட இணைஞ்ச விதத்தில் வந்து இந்த கட்டட தொகுதியில் வந்து ஒரு முன்பள்ளி ஒன்று நடக்கிறது.
நல்ல ஒரு உயரமான ஒரு ராஜ கோபுரம் ஒன்று தான் வந்து நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கு. கோயிலோட உட்புறம் வந்து காணொலி எடுக்கலான்னு போட்டு கிடக்கு. ஸோ நாங்கள் உள்ளே போய் கும்பிட்டுட்டு வந்து காணொலியை தொடர்றேன். நீங்கள் கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இப்போ எப்படியே வந்து இந்த ஆலயத்தின் வெளி வீதியை சுற்றி கும்பிட்டுட்டு போகும்னு வந்தேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தின் வெளி வீதி இந்த கரையில் வந்து ஒரு மாமரம் உண்டு, மாம்பழங்கள் பழுத்த நிலையில் இருக்குது. அப்படியே வெளி வீதியில் மாமரங்கள், மாம்பழங்கள், மாங்காய் இன்னும் காய்க்கல, பழுக்கல, காய்ச்சி கிடக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக சுற்றுவோம். இந்த கோயிலுக்கு அண்மையில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பயிற்சிகள் செய்யணும், வயல்வெளிகளெல்லாம் இருக்குது. ஒரு பெருமளவான பகுதி வந்து வயல் நிலங்களாக இருக்குது. இங்கால பக்கத்தில் ஒரு குளமும் இருக்குது, அதே முடிஞ்ச பார்ப்போம். இப்போ அப்படியே கோயிலால் வந்து நாங்கள் பிரதான வீதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போய் எங்களோட பயணத்தை தொடருவோம். அப்படியே மானிப்பாயால் அப்படியே ஆனைக்கோட்டை சந்தி வரையிலான பயணமாக தான் இந்த பயணம் இருக்க போகுது. இந்த கோயிலுண்ட பின்புறத்துக்கு எதிரே அந்த ரோட்லேயே வந்து ஒரு சர்ச்சும் ஒன்று இருக்குது, பழங்காலத்து சர்ச். அப்படியே வந்து இங்கால பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதோட இணைஞ்ச விதத்தில் வந்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் என்ற ஒரு தனியார் தாதியர் நிறுவனம் ஒன்று இருக்குது. இந்த க்ரீன் மெமோரியல் ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லணும்னா, இந்த க்ரீன் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து இலங்கையிலேயே யாழ்ப்பாணத்துலேயாண்டு சரியாக தெரியலை, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து முதலாவதாக நிர்மாணிக்கப்பட்ட வைத்தியசாலையாக இருக்குது. இதை தவிர வந்து இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னா வந்து இந்த பில்டிங்கில் வந்து நியூரோ ரீஹபிலேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது. அதாவது வந்து இந்த நரம்பு சம்பந்தமான நோய்களுக்கு வந்து தங்கி நின்று நீண்ட கால சிகிச்சைகள் வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்த இங்கே நான் பணி புரிஞ்சிருக்கேன் ஒரு நாலு மாதங்கள். இந்த நியூரோ ரீ ரீஹபிலேஷன் சென்டர் மற்றது வந்து இந்த க்ரீன் மெமோரியல் ஹாஸ்பிட்டல், இந்த இரண்டுமே வந்து இப்போ வந்து சேவைகளை வழங்கி கொண்டிருக்கணும். முழுக்க முழுக்க தனியார் மயமாக்கப்பட்டு தான் சேவைகளை கொடுத்து கொண்டிருக்கணும்.
உண்மையிலேயே மானிப்பாயம் வந்து ஒரு நகரமாகிறதுக்கு நகரத்துக்குரிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு தான் வருது. அல்பா மிக்சர் ஃபேன்சி கடைகள் இருக்குது இந்த சைட்டோவில். இதில் வந்து பைக்குகளும் வந்து வந்திருக்கு. எஸ்ஜே மோட்டர்ஸ்லேருந்து புதுசாக இறக்கின பைக்குகள் எல்லாம் இருக்குது. அப்படியே தொடர்ந்து போனால் இங்கால வந்து ஃபுட் சிட்டி இருக்குது காகில்ஸுண்ட. அது அபான்ஸ் ஸ்டோர் ரூம். அப்படியே இங்கால வந்து Sampath bank, B B O C bank வங்கி கட்டட தொகுதிகள் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து மானிப்பாயில் ஆரம்பிக்கப்பட்ட பீஸா கட் தொகுதி. இதான் வந்து மானிப்பாய் சந்தை தொகுதி. இங்கால போகிறது மாலை நேரம் மட்டும் சந்தை கூடியிருக்காது. காலமேண்டா சந்தையும் கவர் பண்ணியிருக்கலாம். அதில் வந்து பழக்கடைகள், பலசர கடைகள்லாம் இருக்குது. இங்கே தினேஷ் பேக்கரி இருக்குது. இங்கே ஒரு ஃபேமஸான பேக்கரி. நான் இங்கே போய் டீ ஒன்று குடிச்சிட்டு வந்து பயணத்தை தொடருவோம். தினேஷ் பேக்கரி அங்கே போய் தான் வந்து டீ எடுத்து சாப்பிடுவோம். டீ ஒன்று தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது பட்டீஸும் டீயும் தான் எடுத்துருக்கோம். ஸோ சாப்பிட்டு வந்து அப்படியே பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம். மானிப்பாய் சோதி வேம்படி வித்தியாசாலை உண்டு.
தொடர்ச்சியாக வந்து அடுத்ததாக வந்து மானிப்பாய் அந்தோனியார் கோயிலடி அதுக்கு கிட்ட போவோம். அதே இந்த அந்தோனியார் கோயிலையும் வந்து பார்த்துட்டு அப்படியே அடுத்ததாக பாடசாலையில் இருக்குது மானிப்பாய் ஹிந்து காலேஜ், அது வழியும் பார்ப்போம். இங்கே வந்து ஒரு பெரிய வெட்டிங் ஹால் ஒன்று இருக்குது. ஜிஎம்ஜே வெட்டிங் ஹால் ஒரு மூன்று மாடி கட்டுறோம். இங்கே வந்து இப்போ அண்மையில் வந்து வைபவங்கள் நடக்கிறது. ஒரு பிரபலியமான ஹோலாக இருக்குது இப்போ அண்மை காலத்தில். அப்படியே வந்து நாங்கள் மானிப்பாய் சர்ச்சுக்கு போவோம். இதான் வந்து மானிப்பாய் அந்தோனியார் கோயில். அன்றைக்கு ஒரு வெள்ளிக்கிழமைன்றதால் வந்து இங்கேயும் வந்து ஆட்கள் வந்து தான் போவினோம். இந்த சர்ச்சின் சூழல்லையும் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய மரங்கள் நட்டிருக்கு. ஒரு ரம்மியமான சூழலாக இருக்குது. நாங்கள் இப்படியே வந்து பயணத்தை தொடருவோம் ஆனைக்கோட்டை சந்தியை நோக்கி. அப்படியே வந்து சர்ச்சை விட்டு வெளியில் வந்துட்டோம். அப்படியே வந்து இந்த நேராக போகிற ரோட்டால் தான் நாங்கள் பயணிக்க போகிறோம். இந்த நேராக போகிற ரோட் வந்து அப்படியே போய் நவாலிக்கு போகுது. மூத்தனார் கோயில் அடியில் ஏறி இங்கால வந்து பீப்புள்ஸ் பேங்க், கொமர்ஷியல் பேங்க் கட்டுற தொகுதிகள் இருக்குது. இதான் வந்து இந்த நவாலி ரோட். இங்காலேயும் வந்து ஒரு கடை தொகுதி ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து நான் காட்ட வந்த பாடசாலை, மானிப்பாய் இந்து கல்லூரி, மானிப்பாய் ஹிந்து காலேஜ். இது ஒரு ஆண்கள் பாடசாலை. என் நண்பர்கள் சில பேர் இங்கே தான் படிச்சிருக்கணும். இந்த ஸ்கூலில் படித்த ஆட்கள் யாரும் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. இப்படியே திருப்பிட்டு நாங்கள் வந்து ஆனைக்கோட்டை நோக்கி பயணத்தை தொடருவோம்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தில் வந்து கடை தொகுதிகள் இருக்குது. இந்த ரோட் தான் வந்து யாழ்ப்பாணம் தாவடி ரோட். இந்த ரோடு இப்படியே வந்து தாவடியில் ஏற்றுது, அப்படியே வந்து கொக்குவில் போய் அதால் வந்து யாழ்ப்பாணம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். காங்கேசன்துறை ரோட்டில் வந்து அந்த பாதை கொண்டு ஏற்றுது. நான் இன்றைக்கி அந்த ரோட்டால் போகல. ஒரு மூங்கிலண்ட ஒரு சாப்பாடு கடை இங்கே வந்து ஒரு ஃபேமஸான அசைவ உணவகம் உண்டு. இங்கால இருக்கிறதாம் வந்து மானிப்பாய் லேடிஸ் காலேஜ். இப்போதான் வந்து வைர விழா நடந்தது. இந்த ஸ்கூலில் படித்த ஆட்கள் யாரும் இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து மறக்காமல் கொமெண்ட் மூலம் தெரியப்படுத்துங்க. தொடர்ச்சியாக வந்து இந்தியாவில் ஒரு மாதா கோயில் நினைக்கிறேன், அந்த ஆலயத்தையும் வந்து பார்ப்போம். புனித அன்னாள் ஆலயம் இருக்கு, ஒரு சொரூபம் வைக்கப்பட்டிருக்கு. உள்ளே போக முடியுமோ தெரியலை, பார்ப்போம். புனித அன்னாள் ஆலயம், அதுக்குள்ளே தான் வந்து போய் கொண்டிருக்கிறோம். சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் பேர் வந்து விளையாடி கொண்டிருந்துச்சு. டேய், இது மாதா கோயிலா? ஆ, ஓகே ஓகே. பூசை ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறதா? நீங்களே எந்த ஸ்கூல்? Saint Patrick's. டேய், யூடியூப் தான்டா, பயப்படாதீங்கடா. யூடியூப் தான், பயப்படாதீங்க. ஃபுட்பால் ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு இருந்துச்சுன்னா கதைச்சாங்கள் வந்து சேனல் நேம் எல்லாம் கேட்டு போகிறாங்க. சரி, அப்படியே வந்து நாங்கள் இங்கால போவோம். அது சைக்கிளை காணோம்னு நினச்சி நிற்கிது. இந்தியாலையும் வந்து ஒரு பாடசாலை இருக்குது, சென்ட் ஆண்ட்ரஸ் ரோக்காத்தா பாடசாலை அண்டு பேக்கரியல் இருக்குது.
உண்மையிலே வந்து இந்த இடம் வந்து ஒரு பிஸியான ரோட். மத்தியான டைம் எல்லாம், அதாவது இந்த சந்தை கூடுற டைம் எல்லாம் வந்து மானிப்பாயில் சரியான க்ரௌடாக இருக்கும். ஒரு இருபது முப்பது கிலோமீட்டரில் போகிறதே வந்து ஒரு கஷ்டமான இதாக தான் இருக்கும். நிப்பாட்டி நிப்பாட்டி தான் போகணும். இங்கால வந்து ஒரு பூங்கா உண்டு, சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கணும். இதுலேயும் வந்து ஒரு ஆலயம் இருக்குது இந்த எண்பத்தி ரெண்டு வீதியில். அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அழகான வீட்டு தொகுதி ஒன்று இருக்கு. நல்ல எடுக்க நல்ல நல்ல கட்டடக்கலை உண்டு, என்ன சொல்கிறது, நல்ல விதத்தில் வந்து அமைச்சிருக்கணும். இந்த டிசைனிங் வந்து நல்லா இருக்கு. இஞ்சாலயம் வந்து ஒரு அழகிய வீடு உண்டு. கோயில் உண்டு, நிர்மாணிப்பு வேலையில் நடந்து கொண்டிருக்கு. அப்படியே வந்து நாங்கள் ஆனைக்கோட்டை கிட்ட வந்துட்டோம். தெரிகிற இடம் தான் வந்து ஆனைக்கோட்டை சந்தி. ஸோ நாங்கள் வந்து இந்த கொக்குவில் வீடியோவில் வந்து இந்த எண்பத்தி ஆறு ரோட்டால் வந்து ஆனைக்கோட்டை சந்தியில் ஏறி அதுக்கு பிறகு தான் கொக்குவில் போன அந்த காணொலி, அந்த அந்த சந்தி தான் வந்து இந்த சந்தி, ஆனைக்கோட்டை சந்தி. ஸோ இந்த இடத்தோட வந்து நான் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கிறேன். இந்த போட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை என்ற இடம். ஸோ இதோட வந்து நான் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்கிறேன். இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இதில் வந்து மானிப்பாய் மானிப்பாயில் இருக்க முக்கியமான இடங்களை வந்து சுற்றி பார்க்குறது தான் இந்த காணொலி இருந்திருக்கும். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. மானிப்பாய் சேர்ந்த உங்களோட நண்பர் யாரும் இருந்துட்டோம்னா அதுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.